சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியின் முப்பெரும் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் இறையன்பு ஐயா அவர்களுக்கும், சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியின் இயக்குனர் சத்யா சார் அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். என்னோட பேர் ராஜராஜேஸ்வரி. நான் இப்பொழுது டெல்லியில இந்திய வருமான வரித்துறையில் இணை ஆணையராக பணியாற்றி வருகிறேன். உங்களைப் போல நானும் சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியின் ஒரு முன்னாள் மாணவி என்று கூறிக்கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சொந்த ஊர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மங்கை மடம் என்ற ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்திலே அரசு க கல் அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியிலும் பள்ளி படிப்பை முடித்த பிறகு என்னுடைய கல்லூரி படிப்பை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டேன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்து முடித்த பிறகு சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில் யூபிஎஸ்சி தேர்வுக்கு பயிற்சி பெறுவதற்காக சேர்ந்தேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டுகளில் பயிற்சி பெற்றேன். சத்யா சாரினுடைய ஊக்குவித்தலாலும் தனிப்பட்ட கவனத்தினாலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த தேர்வில் வெற்றி பெற்று எனக்கு Indian Revenue Service income tax கிடைத்தது. நான் தற்பொழுது உங்கள் முன் இணை ஆணையராக அமர்ந்திருக்கிறேன். இதை ஏன் நான் உங்கள் அனைவரிடம் சேர பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன் என்றால், கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் அரசு பள்ளியில் படித்து வரக்கூடிய மாணவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதற்காக. இந்த வெற்றியில் சத்யா சாரினுடைய முயற்சி மிக மிக முக்கியமானது. இந்த சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமிக்கும் மற்ற ஐ.ஏ.எஸ் அகாடமிக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம் என்னவென்றால், இந்த நிறுவனம் லாபத்தை முன்னணியாக கொண்டு செயல்படக்கூடிய நிறுவனம் அல்ல. இது சத்யா சார் நம்மை போன்ற பல மாணவர்களை அதிகாரிகளாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சியினால ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய ஒரு முயற்சியினுடைய வெளிப்பாடு இந்த நிறுவனம். இந்த தருணத்திலே சத்யா சாருக்கும் அவருடைய எல்லா முயற்சிகளிலும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் பாரதி மேடம் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இந்த பணி மென்மேலும் தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இரண்டாவதாக, நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று இப்பொழுது தமிழக அரசின் கீழ் பல்வேறு பதவிகளில் சேர இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்றிருப்பீர்கள். இப்பொழுது நீங்கள் களத்தில் சேரும் பொழுது உங்களுக்கு புதிய சவால்கள் வர இருக்கிறது. அந்த சவால்களை நீங்கள் வெற்றிகரமாக எதிர்கொண்டு நல்ல அதிகாரிகளாக உருவாக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீங்கள் உங்களை ஒரு உயர் அதிகாரியா உயர் அதிகாரியாக, சிவில் சர்வெண்டாக, பியூரோக்ராட்டாக முன்னிலைப்படுத்தாமல் ஒரு மக்கள் பணியாளராக உங்களை முன்னிலைப்படுத்தி மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவதாக, இன்று ஒரு புதிய பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த பேட்சில் சேர்ந்து யூபிஎஸ்சி தேர்வுக்காகவும் தமிழக அரசின் group one குரூப் டூ தேர்வுக்காகவும் பயிற்சி பெற வந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது என்று கூறுவார்கள். ஆனால் யூபிஎஸ்சி தேர்வின் மூலமாகவும் இது போன்ற அரசு பணிகளின் பணிகளுக்கான தேர்வின் மூலமாகவும் அந்த தலையெழுத்தை நீங்கள் மாற்ற முடியும். உங்களுடைய தலையெழுத்தை மட்டுமல்ல, தலைமுறையினுடைய தலையெழுத்தையுமே மாற்ற முடியும். அதற்கு நீங்கள் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி தொடர்ந்து முயற்சி எடுக்க வேண்டும்.
அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஸோ நீங்கள் அனைவரும் அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் நடக்கவிருக்கும் பாராட்டு விழாவில் வெற்றியாளர்களாக வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்த சத்யா சார் அவர்களுக்கு எனது நன்றிகள். Thank you.